கருவாடு அங்கே தானே கிடக்கு ஒடிய தண்ணா அது கையை எடுத்துட்டு ஆடுச்சு படக்குன்னு சொல்லு செய்யா கையை எடுத்துட்டு ஆடுச்சு எடை நோத்தா ஒண்ணு என்னடா இல்ல இல்ல ஐயோ ஊரே சேர்ந்து போய் சொல்லுது ஏ அவன் அடிப்பேன்னு சமாளிக்காதே பங்காளி இல்லையா சரி நீங்க சொன்னா நான் கேக்குற இப்ப கையை காலவே மாட்ட வைக்கிறேன் பாருங்க ஆதா பேஞ்சனதைய நான் கேட்கல கம்பி தங்கா பாட்டி சொன்னதைய வாங்கல காதல வாங்கல

எனக்கு தெரியல தம்பி எலிசபத் தான் கொடியில காய போட முடியாம நீ கம்பி எழுத்து கொடுக்கறியோ அங்கேதான் நினைக்கிறேன் ஜெயா அங்கேதான் நின்றேன் இன்ன வராம இருந்த வந்தான் எறும்பு சாப்பிச கோட போட்டுங்க செத்துருவேன் அப்புறம் செருப்பு அடிச்சிரு சொல்லிட்டீங்களே விடுங்க சாதி பாப்பனந்த ஜாதி எல்லாம் என்ன ஏசுது என்ன சபுக்காலே அடிச்சது போல் பேசுது ஏதாவது சொல்லுங்கடா தங்க பாண்டி கனி முருகா ஜெயா ஒன்னு ஒன்னே தூக்கி போட்டு ரப்ப ரப்ப அடிக்கப்படுறேன் காயிர உப்பு கண்டது எதுக்கு உன் வீட்டுக்கு இருக்கிற நான் இழுக்க

எனக்கு அந்த நன்றி சொல்லும் உனக்கு வார்த்தை எனக்கு நான் தான் அப்ப என்ன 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 புறம் கவடிக்கு போற மாதிரி புடி கால் மாரியுச்சடா வாடா இப்படி நில்له இப்படிடா ரெடி நீ அங்க ஊடி கேசி 아예그지 a j i g a எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சு எப்படி இருந்தாலும் என் மாமா அதை வித்தாது என்னை காப்பாற்றி முள்ளி கிளன் ஒரு முள்ளி ஏய்